அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ஆண்டுக்கான மகா சிவராத்திரி வந்துருச்சுங்க. இந்த சிவராத்திரியில் புத பகவான் உதயமாகிறாரு. இதனால் ஒரு சில ராசிக்காரங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாங்க, சிவராத்திரிக்கு பிறகு இந்த ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையை தலையெழுத்தையே மாற்றப் போகக்கூடிய அதிர்ஷ்டம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் குறிப்பிட்டு புத பகவான் உதயமாவது பன்னிரெண்டு ராசிகளுக்குமே தாக்கத்தை கொடுத்தாலும் கூட ஒரு குறிப்பிட்ட சில ராசிக்காரர்களுக்கு தான் யோக பலனை கொண்டு போவதா ஜோதிட சாஸ்திரங்கள் மூலமாக சொல்லப்படுது. அவை தான் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் கண்டிப்பாக உங்கள் ராசிக்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அது மட்டும் இல்லாமல் சிவபெருமானுக்கு போற்றி, ஓம் நமச்சிவாயா, அண்ணாமலையாருக்கு போற்றி என்ற வாசகங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களும் இந்த வீடியோவில் இன்னும் இந்த கருத்துக்கள் சொல்லியிருந்தால் நல்லாயிருக்கும். அப் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கும் தெரிந்த கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். கண்டிப்பாக பயனுள்ள தகவல்கள் இருக்கும். சிவபெருமானுக்கு ரொம்ப மிகவும் உகந்த நாளாக பார்க்கப்படுவதே மகா சிவராத்திரி தாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த மகா சிவராத்திரி திருநாளில் பல விசேஷ சம்பவங்களும் நடக்க இருக்கிறதா புராணங்களில் சொல்லப்படுது. அதாவது நடந்திருக்கு அப்படின்னு புராணங்கள் வழியாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அது இதை பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்பு உங்களுக்கு ஜோதிட ரீதியான சந்தேகங்கள் இருக்குது, அதை நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோவுக்கு கீழே வராகியம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையிலையும் நல்லதொரு பலன் கிடைக்கும். இந்த சிவராத்திரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவராத்திரி திருநாளில் பல விசேஷ சம்பவங்கள் நிகழ்ந்திருக்கிறதா நம்ம பார்த்தோம். சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் இந்த நாளில் தான் திருமணம் நடந்ததாக கூட சொல்லப்படுது. இந்த சிவராத்திரி திருநாளில் சிவபெருமானுடைய நினைத்து விரதம் இருந்து வழிபட்டா வேண்டக்கூடிய வரம் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கையாகவே இருந்து வருதுங்க. ஜோதிட சாஸ்திரத்தின்படி மகா சிவராத்திரி திருநாள் ரொம்ப முக்கியமான நாளாக பார்க்கப்படுது. இந்த ஆண்டு பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி மகா சிவராத்திரி திருநாள் கொண்டாடப்படுது. அன்றைய தினம் நவகிரகங்களில் இளவரசனாக விளங்கக்கூடிய புதன் பகவான் கும்பராசியில் உதயமாக இருக்கிறார் அப்படின்னும், மகா சிவராத்திரி திருநாளன்று புத பகவான் உதயமாவது பன்னிரெண்டு ராசிகளுக்கும் தாக்கத்தை கொடுத்தாலும் கூட குறிப்பிட்டு சில ராசிக்காரர்களுக்கு யோக பலன்களை கொடுக்க போவதாகவும் ஜோதிட சாஸ்திரம் மூலமாக சொல்லப்படுது. இது எந்தெந்த ராசிகள் என்பது குறித்து நாம் இதை முழுமையாக தெரிஞ்சுக்கலாம்.
அதில் குறிப்பிட்டு ரிஷபராசிக்கு சொல்கிறாங்க. அதாவது மகா சிவராத்திரி திருநாளில் புத பகவான் உதயமாகக்கூடிய காரணத்தால் ரிஷபராசிக்காரர்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரங்கள் மூலமாக சொல்லப்படுது. சிவபெருமானுடைய ஆசீர்வாதத்தால் உங்களுடைய குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் எல்லாமே நிவர்த்தி அடையும் எனவும் சொல்லப்படுது. மன சிக்கல்களில் இருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுது. இது மட்டும் இல்லாமல் மேல் படிப்புக்காக மாணவர்கள் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு கூட கிடைக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுது. குழந்தைகளால் மகிழ்ச்சியான மகிழ்ச்சியான செய்தி தேடி வரும் எனவும் சொல்லப்படுது. பெற்றோர்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்க நிறைய விஷயங்கள் உங்களுக்கு எதிர்பார்க்கப்படுது. திருமணம் மற்றும் காதல் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. நீங்கள் ரிஷபராசி அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அடுத்ததாக மிதுனம் ராசி. மகா சிவராத்திரி புதன் பகவானுடைய உதயம் உங்களுக்கு நல்ல பலன், நல்ல செய்திகளை கொண்டு வரும் என எதிர்பார்க்கப்படுது. நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்தும் நல்ல பலன்களை கொடுக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுது. மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். நீண்ட தூர பயணங்கள் உங்களுக்கு நல்ல பலனை பெற்று தருவது என எதிர்பார்க்கப்படுது. சிக்கல்களில் இருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும் எனவும் சொல்லலாம். குடும்ப உறுப்பினர்களால் மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடியதாக எதிர்பார்க்கப்படுது. திருமண மற்றும் காதல் வாழ்க்கை உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுது. வேலை மற்றும் வியாபாரத்தில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக சிம்மம் ராசி. மகா சிவராத்திரி திருநாளில் புத பகவானுடைய உதயம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த கா இந்த காலமாக குடும்பத்தில் எதிர் ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் எல்லாமே குறையும் எனவும் சொல்லலாம். திருமணம் ஆகாதவங்களுக்கு விரைவிலேயே திருமணம் கைகூடி வரும் எனவும் எதிர்பார்க்கப்படுது. நீண்ட காலமாக நிலுவையில் இருக்கக்கூடிய வேலைகள் கூட வெற்றிகரமாக முடிவடையும் எனவும் சொல்லலாம். வாழ்க்கை துணையால் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்க போகுது என எதிர்பார்க்கலாம். வியாபாரம் மற்றும் தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் என சொல்லலாங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுது. திருமண வாழ்க்கையில் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி சிம்மம், மிதுனம், ரிஷபம் இந்த மூன்று ராசிகளுக்கும் மிகப்பெரிய மாற்றத்தை சிவபெருமான் இந்த சிவராத்திரிக்கு பிறகு தர இருக்கிறார், அருளை இருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். குறிப்பிட்ட இந்த ராசிக்காரர்களுக்கு இனிமே அனைத்துமே நன்மையான பலன்களாகவே நடக்க இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சரி, இது மட்டும் இல்லாமல் மேலும் என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மகா சிவராத்திரி திருநாளில் சிவபெருமானுக்கு விரதம் இருந்து மலர்கள், வில்வ இலைகள் கொண்டு பூஜை செய்து சிவபெருமானின் நாமத்தையும் சிவ சோஸ்திரங்களையும் பாராயணம் செய்தால் சிவன் அருள் நிச்சயமாக கிடைக்கும். மேலும் இந்த நாளில் சிவலிங்கத்திற்கு தண்ணீர், பால், சந்தனம் இவை கொண்டு அபிஷேகம் செய்தும் வில்வ இலைகள், பூக்கள் கொண்டு அர்ச்சனை செய்தும் வழிபாடு செய்யலாம்.
மகா சிவராத்திரி நாளில் பல ராசிக்காரர்கள் சிவபெருமானின் ஆசியால் சிறப்பு ஆசீர்வாதங்களை பெற போகிறாங்க. இருந்தாலும் ஜோதிட ரீதியாக இந்த வருடம் இந்த நாளில் சந்திரன், சுக்கிரன் மற்றும் செவ்வாய் ஒரு சிறப்பு நிலையில் இருப்பாங்க. இது ஒரு குறிப்பிட்ட ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். அந்த ராசிகளை நாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அதில் குறிப்பாக கன்னி ராசிக்காரர்களுக்கு என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்னி ராசிக்காரர்களுக்கு மகா சிவராத்திரி நாளில் சிவபெருமானுடைய ஆசீர்வாதம் குறிப்பாக அவர்களுடைய உடல் நலம் மற்றும் குடும்ப வாழ்க்கையில் நேர்மறையான மாற்றங்களை கொண்டு வரும் அப்படின்னும், இந்த நாளில் விரதம் இருந்து சிவனை வழிபடுவதன் மூலமாக குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும் அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு சிவராத்திரி அன்னைக்கு அதன் பிறகு வரக்கூடிய நாட்களும் மிகவும் மங்களகரமானதாக இருக்கும். மகா சிவராத்திரி நாளில் சிவ பூஜை செய்வதன் மூலமாக உங்களுக்கு பல நாள் ஆசைகள் நிறைவேறக்கூடிய காலகட்டமாக அமைய போகுது. மேலும் உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். உங்களுக்கு மன அமைதி மற்றும் திருப்தி உண்டாகும். அடுத்ததாக மகரம் ராசி. மகர ராசிக்காரர்களுக்கு மகா சிவராத்திரி நாள் குறிப்பாக நல்ல பலனை பெற்றுக் கொடுக்க போகுது. இந்த நாளில் சிவபெருமானை வழிபடுவதன் மூலமாக அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் செழிப்பும் நிலவும். இந்த நாளில் விரதம் இருந்து சிவ சோஸ்திரங்களை பாராயணம் செய்வது உங்களுக்கு சிறப்பு பலனை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இது மட்டும் இல்லாமல் மேலும் என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மகா சிவராத்திரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த பண்டிகை அப்படின்னு சொல்லப்படுது. அதில் உண்மையாக பக்தியோடு வழிபடக்கூடிய பக்தர்களுக்கு மகிழ்ச்சியும் செழிப்பும் மற்றும் வெற்றியை கொண்டு வரக்கூடியது அப்படிங்கிறதும் நம்பப்படுது. சிவபெருமான் தன்னுடைய பக்தர்களால் எளிதில் திருப்தி அடைகிறார் என்று அவர்களால் விருப்பங்களை நிறைவேற்றுகிறார் என்று சொல்லப்படுது. இந்த ஆண்டில் சிவராத்திரி என்று பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அதில் மேலும் மேஷராசிக்காரர்களுக்கு என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மகா சிவராத்திரி மேஷராசிக்காரர்களுக்கு மகிழ்ச்சியும் வெற்றியும் கொடுக்குது. தொழில் முன்னேற்றம் மற்றும் நிதி ஆதாயங்களுக்கு வலுவான வாய்ப்பு இருக்குது. நிலு நிலுவையில் இருக்கக்கூடிய எந்த ஒரு பணிகளோ அல்லது நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்ட திட்டங்களோ இப்போது வெற்றியை காணும் எனவும், வணிக வளர்ச்சி விரைவாக மேம்படும் எனவும், புதிய வாய்ப்புகள் புதிய வாய்ப்புகள் மட்டும் இல்லாமல் நிதி நிதித்தன்மையை வலுப்படுத்த உதவும் எனவும், கடின உழைப்பு குறிப்பிடத்தக்க வெகும வெகுமதிகளை தரும் அப்படின்னு சொல்லப்படுது. சிம்ம ராசிக்காரர்களுக்கு சிவபெருமானின் ஆசீர்வாதம் எப்போதுமே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது தொழில் முறை மற்றும் தனிப்பட்ட வளர்ச்சிகளை கொண்டு வரும். இந்த நாளில் ஏற்படக்கூடிய அரிய வான்வெளி அமைப்பு, வாகனங்கள் மற்றும் வீடுகள் உட்பட சம்பள உயர்வுகள் மற்றும் சொத்து முதலீடுகளுக்கான கதவுகளை திறக்கும். நிதி வரவு அதிகரிக்கும். திருமண யோகம் கைகூடி வரும் அப்படின்னு சொல்லலாம்.
இப்படியாக ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் தனிப்பட்ட பலன்கள் சொல்லப்படுதுங்க. குறிப்பிட்டு இந்த சிவராத்திரியில் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபடும் போது நம்ம நினைத்ததை விட அதிகமான பலனை பெற முடியும் அப்படின்னு சொல்கிறதால, நீங்கள் இவ்வளவு நாளாக இப்படி சிவபெருமானுடைய வழிபாட்டை மேற்கொள்ளலை அப்படின்னா இனிமே இந்த வரக்கூடிய சிவராத்திரியில் இருந்து சிவபெருமானுடைய அருளை பெறுவதற்கு இப்படி வழிபாடுகளை மேற்கொண்டு வாங்க. அது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் மிக பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் இந்த சிவராத்திரி கண்டிப்பாக அனைவருக்குமே ஒரு முக்கியமானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் நாம் மகா சிவராத்திரி பற்றி நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.